வணக்கம். 7/8/2025 வியாழக்கிழமைக்கான ராசி பலன்கள். அனைத்து ராசிகளுக்கும் இன்று குருவருள் கிடைக்கட்டும். மேஷம், புதிய தீர்வுகளால் எதிர்பாராத நன்மைகள் உருவாகும். சகோதர உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். விநாயகப் பெருமானுக்கு வில்வ இலை மாலை சார்த்தி வணங்கிட அனைத்தும் சாதகமாக நடக்கும். ரிஷபம், வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் வளர்ச்சி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை செய்தல் சிறப்பு. மிதுனம், புதிய ஆரம்பங்களுக்கு உகந்த நாள். கல்வி, வேலை சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். புத பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தி வணங்குதல் சிறப்பு. கடகம், மன அழுத்தம் குறையும். வீட்டில் உற்சாகம் பெருகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சந்திரனுக்கு பாலபிஷேகம் செய்து வணங்குதல் சிறப்பு. சிம்மம், பணவரவு சீராகும். உறவுகள் வழியாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். திட்டமிடல் மிகவும் தேவை. சூரியனுக்கு தாமரைப்பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. கன்னி, தோல்விகள் வெற்றிகளாக மாறும் நாள். உங்களது அறிவுத்திறனால் இன்று உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் சிறப்பு. துலாம், கடந்த பிரச்சனைகள் தீரும். பயணயோகம் உண்டு. சுப நிகழ்வுகள் ஏற்படும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். விருச்சிகம், தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் சாதனைகள் செய்யும் நாள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். முருகனுக்கு சிவப்பு பூ சார்த்தி வணங்கிட நல்லது நடக்கும். தனுசு, குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக உண்டு. உயர் பதவி, பாராட்டு, புகழ் அனைத்தும் உண்டாகும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி ஓம் குருவே நமக என்று 108 முறை பாராயணம் செய்தல் சிறப்பு. மகரம், சில தாமதங்கள் இருந்தாலும் அனைத்திலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு. கவனம் சிதறாமல் செயல்பட வேண்டிய நாள். நவக்கிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்கிட நல்லது நடக்கும். கும்பம், நண்பர்கள் வழியாக ஒரு நல்ல செய்தி உண்டு. எதிர்பாராத முடிவுகள் மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். துர்க்கையம்மனுக்கு சிவப்பு பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. மீனம், பணியிடத்தில் புகழ் கிடைக்கும். குடும்பத்தில் ஆனந்தம் பெருகும். மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. குரு பகவான் அருளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தாராளமாக கிடைக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.